எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் குரு பயிற்சியில் நம்ம தேவகுருவா அசுரகுருமாங்கிறத பற்றி பேசுகிறோம். இங்கே என்ன தலைப்பு அப்படின்னா, மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமைய குருவா சுக்கிரனா அப்படிங்கிற ஒரு தலைப்பை நம்ம பாலமுருகன் போட்டிருக்காரு. அவரே தலைப்பு போட்டு அவரே ஆட்களையும் போட்டார். ஆமாம், ஐயா பச்சராஜரை கூப்பிட்டு குருவை பற்றி பேசுனா அவருக்கு போடவே இல்லையே அப்படின்னாரு. இருந்தால் கூட குருவுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் கூட இன்றைக்கி எல்லாருடைய வாழ்க்கையிலுமே என்ன வேணும் அப்படின்னா பணம் வேணும். பணம் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட நம்ம யாராலையும் வாழ முடியாது. ஆக நம்ம திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் குருவுடைய அனுகிரகம் இருந்தால் கூட மற்ற எல்லா விதமான விஷயங்களுக்கு நமக்கு தேவை பணம். அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம ரிஷபராசியும் துளாராசியும் கொடுத்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ரிஷபராசி அப்படின்னு சொன்னாலே அதுதான் ட்ரெஷர் ஹவுஸ், பொக்கிஷ அறை. ஏழாம் இடம்ங்கிறது ஆண் பெண் திருமண வாழ்க்கையை சொல்லுவது. பொதுவாக நம்ம ஏழாம் இடம்னா ஆண் பெண் திருமண வாழ்க்கையை சொல்லுவது. ஆக ஒரு கணவன் அல்லது மனைவி வாழ்க்கையில் அமையணும் மட்டுமல்ல, அந்த மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கணும்னா என்ன வேணும்னா பணம் வேணும். பணமே இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. அந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இங்கே தலைப்பே அதுதான், மனவாழ்வை மகிழ்ச்சிகரமாக அமைய குருவா சுக்கிரனா தான் கேட்டிருக்காங்க. குரு திருமணத்தை மட்டுமே நடத்தி கொடுப்பார். திருமணத்துக்கு அப்புறமான மன வாழ்க்கைக்கு நமக்கு தேவை பொருளாதார வசதி. அந்த பொருளாதார வசதியை நமக்கு கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அந்த பணம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வாங்கி நம்ம இன்ப சோபங்களை அனுபவிக்க முடியும். இங்கே கால நேரம் கருதி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.